Happy Pride எல்லாருக்குமே.
Happy Pride எல்லாருக்குமே.
Happy pride.
நம்ம சுதந்திரம், நம்மளோட ஃப்ரீடம், நம்ம எப்பவுமே சந்தோஷமா நம்ம சமுதாயத்துல வாழணும். அதுக்காக நம்ம இப்போ ப்ரைடு ஃப்ரைடே நம்மளோட தினம். எல்லாருமே ஹாப்பியா இருக்கணும். Happy pride.
Ma'am, ஒவ்வொரு வருடமும் வந்து பிரைடு நார்மலா நடக்கும். இந்த வருடம் வந்து பதினைந்து அம்சங்கள் அமைந்த ஒரு கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கு. அந்த கோரிக்கைகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அந்த கோ வருஷம் வருஷம் ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனா அது முழுசா நிறைவேறுதுன்னா இல்ல, ஒரு அறுபது பர்சன்ட் தான் நிறைவேறுது. எங்களுக்கு என்ன பதினஞ்சு கோரிக்கை வச்சிருக்காங்களே, அதுல ஒரு பத்து மட்டும் முழுமையா ஆச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ம் ஓகே.
ஏன்னா நான் அது எல்லாமே ஆகுது பாதி பாதின்னு போது எங்களால ஏத்த முடியல. முழுமையா நடக்கணும். அந்த பதினஞ்சுல பத்து எங்களுக்கு முழுமையா நடந்தா போதும்.
ஆரம்பத்துல வந்து சென்னை மக்கள் வந்து இந்த ஓரின சேர்க்கையாளர்களை பார்க்கும்போது அருகருப்பா வெறுப்பு தக்க விதமா பார்த்தாங்க. திருநங்கைகளை ஏத்துக்கிட்டவங்க மத்தியில இவங்களை ஏத்துக்க முடியல. பட் இன்னைக்கு சென்னையே இணைந்து கொண்டாடக்கூடிய ஒரு கலர்ஃபுல்லான டே தான் வானவில் பிரைடுன்னு சொல்லப்படும். அதை எப்படி நினைக்கும் போது உங்களுக்கு எப்படி சந்தோஷமா இருக்கு?
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா